ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாச ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லோருமே ராசி பலன் சொல்கிறாங்க மாத பலன் சொல்கிறாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோ ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் விரிவாக பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்ஸஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டுருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குளர் இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனில் வந்து பார்க்க போகிறோம் இது வந்து பன்னெண்டு ராசியெலாம் முதல் ராசியாக புரட்டாசி மாத ராசி பலனில் மேச ராசியை பார்க்க போகிறோம் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் தான் இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம்னு நம்ம வந்து சொல்லுவோம் சூரியன் வந்து கண்ணி வீட்டில் பிரவேசிப்பார் சரிங்களா ஆனா சனி பகவானுடைய பார்வையில அவர் இருக்கிறார் நல்லா பாத்துருங்க சனி பகவானுடைய பார்வையில் இருக்கும்போது அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு சார்ந்த ஒரு விஷயம் கீழே விழுகிறது இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனை வர்றது தலையில் அடிபடக்கூடிய தன்மை இதெல்லாம் தகப்பனாருக்கு வரும் அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனை இது வரைக்கும் இல்லாமல் இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்து கிரியேட் ஆகும் புரட்டாசி மாசம் முடியறதுக்குள்ளார அந்த பிரச்சனை வந்து அதுவாகவே சால்வ் ஆயிடும் நல்லா பாருங்க அப்பாவுக்கு பிரச்சனையை தரும்னு சொல்லியிருக்கேன் பூர்வீக இடத்துக்கு பிரச்சனை தரேன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய முதல் குழந்தை இருந்துச்சுன்னா அந்த முதல் குழந்தைக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் நிலைய அதாவது சளி பிடிக்க சளி காய்ச்சல் தொந்தரவு இதை சார்ந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும் சொல்லலாம் உங்க குடும்பத்துக்கு வருமானம் நல்லா வரும் வருமானம் சார்ந்த துறையில நீங்க முதலீடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை வந்து தரும் இப்போ உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நீங்க வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தையும் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து பலன் பார்த்துக்கணும் சரி இப்போ நம்ம ராசி மாத ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் பிறந்தவங்க கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம் புதனின் ஷேர்கள் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை தரும் புதனின் ஷேர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட்டு இந்த சின்னதாக இருக்கிறது பெரிய சாக்கக்கூடிய டெக்னாலஜி சார்ந்த ஒரு விஷயம் அப்புறம் இந்த பத்திரம் இதை சார்ந்த ஒரு விஷயத்தில் தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் லேப்டாப் இதை சார்ந்த ஒரு செல்ஃபோன் இதில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த புரட்டாசி மாதம்னாவே பெருமாளுக்கு மிக உகந்தது மாதம் திருப்பதியில் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும் சரிங்களா கம்பல்சரி நீங்கள் மேசராசிக்காரங்க திருப்பதிக்கு பிரம்மோற்சவத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் இருந்தால் அது அடைபடும் நோய் கட்டுக்குள்ளாறு இருக்கும் நீங்கள் முதலீடு சார்ந்த வகையில் இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்களா இந்த முதலீடுகள்லாம் செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துவக்கமும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம் சரி இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு காதல் எந்த மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்தவங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மேசராசியில் பிறந்து புரட்டாசி மாதத்துலேயும் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இவங்களுக்கு இந்த சமயத்தில் வந்து இருக்கும் காதலுக்கு அதாவது நிச்சயமாக கைகூடும் அதில் ஒரு துளி பர்சன்டேஜ் கூட நீங்கள் சந்தேகம் பட வேண்டாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகம் இவங்களுக்கு வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம் சரி இதில் வேற சார் நீங்கள் எல்லாமே பாசிட்டிவ் பலனே சொல்லிருக்கீங்க சார் தாயை பற்றி எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கேள்வி இருக்குது அது எனக்கு நல்லாவே தெரியுது நல்லா கவனிச்சுங்க தாய்க்கு பெருசாக எந்த பாதிப்பும் இருப் இருக்காது அவங்க டைமுக்கு சாப்பிட்டுட்டு மாத்தரை மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் போதும் எந்த ஒரு விஷயத்துக்கும் முன் கோபம் கோவப்படாமல் இருந்தாவே தாய்க்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம் சரி எந்த கோயிலுக்கு போகலாங்கிற ஒரு விஷயத்த முன்னாடியே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் சரிங்களா எது செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் வந்து தெளிவாக நல்ல பண்ணிங்க உங்களுடைய முதல் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பை உடனடியாக சரி பண்ணிடுங்க ரெண்டாவது குழந்தைய பற்றிலாம் நம்ம எதுவும் சொல்லலை நம்ம முதல் குழந்தைக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறோம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல்நல ரீதியான பாதிப்பு வரும் அந்த பாதிப்பை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கங்க சரிங்களா அதே மாதிரி நீங்கள் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் கோயிலுக்கு தான் போகணும்னு கிடையாது ஏன்னா அந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது சூரியனா சிவன் சந்தரனா லட்சுமி அம்பாள் செவ்வாயின்னா பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் இந்த மூணு கிரக நட்சத்திரத்துக்கும் உரிய அந்த தெய்வங்களையும் நீங்க வழிபடும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலன்கள் வந்து இந்த மாசம் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் நல்ல நல்லா மறுபடியும் ஒரு முறை சொல்றேன் இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனை எலும்பு சார்ந்த பிரச்சனை இந்த விட்டமின் டி குறைபாடு இதெல்லாம் புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலை மாத்திக்கோங்க